ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சாதகமாக மாட்டிக்கொள்ளாதிருத்தல். நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லோரும் இங்கேதான் இருக்கிறோம். அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். சிறைச்சாலை கைதிகள் அநேகம் பேர் தங்களுடைய சிறை தண்டனை நாட்களை குறைப்பதற்காக சாலையோரங்களில் கிடக்கும் குப்பைகளை பொறுக்கும் வேலையை செய்து கொண்டிருந்தனர். அந்த நேரம் அவர்களின் மேற்பார்வையாளர் ஜேம்ஸ் நிலைகுலைந்து கீழே விழுந்தார். கைதிகள் அவருக்கு உதவும்படி ஓடினர். அவருக்கு அவசரமான மருத்துவ உதவி வேண்டும் என்று உணர்ந்தனர். ஒரு கைதி ஜேம்ஸின் அலைபேசியை எடுத்து உதவி கேட்டு பேசினார். அவர்களுடைய மேற்பார்வையாளருக்கு உடனடியாக மருத்துவ உதவி கிடைக்கும்படி செய்ததற்காக காவல்துறையினர் அந்த கைதிகளுக்கு நன்றி கூறினர். ஏனெனில் அவருக்கு ஏற்பட்டுள்ள அந்த இருதய நோயில் அவர் சாகட்டும் என்று அவரை நிராகரித்திருக்கலாம், அல்லது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர்கள் தப்பித்திருக்கலாம். அந்த கைதிகளின் இரக்கச் செயல் பவுல் சீலா என்பவர்கள் சிறைச்சாலையில் இருந்தபோது நடைபெற்ற காரியத்தை போல் உள்ளது. அவர்களின் உடைகளை களைந்து அடித்து சிறைச்சாலையில் தள்ளிய பின்னர் ஒரு பூமி அதிர்ச்சி மிகவும் வன்மையாக தாக்கி அவர்களின் சங்கிலிகளை தளர்த்தி சிறைச்சாலை கதவுகளை திறந்தது. அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தாறு வரை. சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்த போது கட்டில் இருந்தவர்கள் ஓடிப்போனார்கள் என்று எண்ணி தன்னுடைய வாழ்வை முடித்துக்கொள்ள தயாரானான். சிறை கைதிகள் தப்பித்து விட்டால் அவனுக்கு கிடைக்கும் கொடிய தண்டனையை அவன் அறிந்திருந்தபடியால் அப்படி செய்தான். அப்பொழுது பவுல், நாங்கள் எல்லோரும் இங்கேதான் இருக்கிறோம் என்று கத்தினான். வசனம் இருபத்தி எட்டு. அவர்களின் இந்த செயலால் அந்த சிறைச்சாலைக்காரன் அசைக்கப்பட்டான். சிறைச்சாலையில் இத்தகைய ஒரு காரியத்தை அவர்கள் கேட்டதே இல்லை. எனவே அவன் அவர்கள் ஆராதிக்கும் தேவனை குறித்து அறிய ஆவலானான். அவனும் தேவனை விசுவாசித்தான். வசனம் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி நான்கு வரை. நாம் பிறரை நடத்தும் விதம் நம்முடைய நம்பிக்கையையும் நாம் பெற்றுள்ள மதிப்பீடுகளையும் வெளிப்படுத்தும். பிறரை காயப்படுத்துவதற்கு பதிலாக நன்மை செய்ய நாம் தெரிந்து கொள்ளும் போது நம்முடைய செயலை பார்க்கும் மற்றவர்களை நாம் ஆராதிக்கும் தேவனை பற்றியும் அவருடைய அன்பினை பற்றியும் அதிசயிக்கும்படி அவர்களை தூண்டும். சொன்னவர் கிறிஸ்டன் ஹோம்பர்க். எந்த சூழ்நிலையில் நீ சுய லாபமற்ற முறையில் செயல்படுவதை தெரிந்து கொண்டாய்? நீ எடுத்துக்கொண்ட முடிவு யாருக்கேனும் லாபமாக அமைந்ததா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.